ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சென்னையை சேர்ந்த ஒரு வசதியான பெண் காசி யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டா. காஞ்சி மகா சுவாமிகள் கிட்ட தன்னோட எண்ணத்தை சொல்லி அவரோட ஆசீர்வாதத்துக்காக காத்துட்டு இருந்தா. பெரியவா அந்த பெண்மணி கிட்ட, ரொம்ப நல்ல விஷயம், ஒரு உபகாரம் பண்ணுவியான்னு கேட்டார். கண்டிப்பா பண்றேன் பெரியவா, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ. ஒரு ஏழை பாட்டி காசி யாத்திரை பண்ண ஆசைப்படுறா, அவளையும் உன்னோட அழைச்சிட்டு போவியான்னு கேட்டார். அந்த பெண்மணி பரவசத்தோட, அவசியம் அழைச்சிட்டு போறேன் பெரியவா அப்படின்னா. அப்படின்னா இப்பவே இங்க இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போ, அங்க மடப்பள்ளியில சொல்லி உடனே நாற்பது பேருக்கு உணவு சமைக்க ஏற்பாடு பண்ணுன்னார். பாட்டியை காசி யாத்திரைக்கு அழைச்சிட்டு போறதுக்கும் பெருமாள் கோவிலில் உணவு ஏற்பாடு பண்ணுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு அந்த பெண்ணுக்கு புரியல. ஆனால் மகா சுவாமிகள் ஏதாவது சொன்னால் அது நிச்சயமாக வேத வாக்கு, அதை தட்டக்கூடாது, கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு கோவிலுக்கு புறப்பட்டா. நாற்பது பேருக்கு உணவு தயாராகிடுத்து. ஆனால் மத்தியானம் ஆகியும் சாப்பிட்றதுக்கு யாருமே வரல. சமைச்சதை என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் மறுபடியும் மகா சுவாமிகள் கிட்டேயே வந்தா. சாப்பிட யாருமே வரலையேன்னு சொன்னா. அப்போது திருப்பதி போகிறதுக்காக வந்த ஒரு பக்தர் குழு மகா சுவாமிகளை தரிசனம் பண்ண வந்திருந்தது. அவளுக்கு ஆசி வழங்கிய சுவாமிகள், உங்களுக்கெல்லாம் இந்த அம்மா சாப்பாடு தயார் பண்ணி வச்சிருக்கா, வயிறார சாப்பிடுங்கன்னு சொல்லி கோவிலுக்கு அனுப்பி வச்சார். அந்த பெண் ஆச்சரியப்பட்டா. ஏன்னா அவ சரியா நாற்பது பேர் இருந்தா. அவ எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டுட்டு அவளை வாழ்த்திட்டு போனா. அதுக்கப்புறம் பாட்டியை அழைச்சிட்டு போறதுக்காக மடத்துக்கு வந்தா. காசிக்கு போறவா சமாராதனை பண்ணணும்னு பொதுவா சொல்லுவா. நீ உன்னோட செலவுல நாற்பது பேருக்கு சாப்பாடு போட்டிருக்க, அதுதான் காசி யாத்திரை போறதுக்கு நீ பண்ணின சமாராதனை. பாட்டியை காசிக்கு அழைச்சிட்டு போறது, பக்தர்களுக்கு சாப்பாடு போட்டதுன்னு புண்ணியத்துக்கு மேல புண்ணியம் தேடிண்டுட்ட அப்படின்னார் சுவாமிகள். பக்தையோட விழிகள்லேருந்து கண்ணீர் ஆறா பெருகித்து. இது தோடகாஷ்டகத்தில் வர கடைசி ஸ்லோகம். எனக்கு ஒரு படிப்பும் தெளிவாக தெரியாது, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, என்கிட்ட ஒரு விதமான செல்வமும் இல்லை. ஹே குரு, உங்களோட கூட பிறந்ததான இயல்பான கருணையை என் மேலே காட்டுங்கோ. ஆச்சாரியாலே, உங்களோட பாதங்களில் நான் சரணாகதி பண்ணுறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த பாடல் இருக்கும். விதிதான மயா விஷதைக கலா ந ச கிஞ்சன காஞ்சனமஸ்தி குரு திருதமேவ விதேஹி கிருபாம் சஹஜாம் பவசங்கர தேசிகமே சரணம். இந்த தோடகாஷ்டகத்தை மகா பெரியவா கிட்ட யாராவது சொன்னால் பெரியவா அசையாம சிலை மாதிரி நிற்பா.
இந்த எட்டு ஸ்லோகங்களையும் முழுக்க சொல்லி நமஸ்காரம் பண்ணினா பெரியவாளை நம்ம முன்னாடி நிறுத்திடலாம். எப்படி ராமாயணத்தை படித்தா அங்கே ஆஞ்சநேய சுவாமி கேட்டுட்டு இருப்பாரோ அந்த மாதிரி எங்கே இந்த தோடகாஷ்டகத்தை நாம் சொன்னாலும் அங்கே மகா பெரியவா இருக்கான்னு அர்த்தம். மகா பெரியவா பாதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பண்ணி அனுகிரகம் பெறுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.